Hi, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நிலத்துல சூப்பராக மட்டன் பிரியாணி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சிம்பிளான பிரியாணி தான். இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி காரம் கம்மியாக செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். நல்லி எலும்போட நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டு எடுத்தாச்சு. ஒரு கிலோவில் தான் இன்றைக்கி நான் பிரியாணி செய்ய போகிறேன். நல்லா இளம் ஆட்டுக்கறி, அதனால் தம் பிரியாணியே போட்டுடலாம். நல்லா பாத்திரத்தில் நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி செய்ய போகிறோம். அரிசி பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸில் செஞ்சால் என் பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. அதனால் புல்லட் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இது ஒரு கிலோ புல்லட் அரிசி, ஒரு கிலோ மட்டன். இன்றைக்கி சூப்பராக நம்ம நிலத்துல மட்டன் பிரியாணி செஞ்சு அசத்த போகிறோம். என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனீஷ்,
ஏமா என்ன செய்யணும்னு சொல்லுவா.
mutton briyani தாங்க. பச்சை மிளகாய், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நூறு கிராம் எடுத்திருக்கேன், அது சேர்த்துக்கிறேன். புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, தக்காளி, உப்பு.
நல்லா வதங்கிருச்சு. இப்போ pure chilli powder, garam masala, mutton, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர். ஓரளவுக்கு நல்லா கறி வெந்துருச்சு. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி எடுத்தோமோ அதில் ரெண்டு அளவுக்கு தண்ணி, ஒரு கப்பு எடுத்தோங்கன்னா ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கணும். புதினா தழை, கொத்தமல்லி தழை. நல்லா கறி வெந்து கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி போட்டுக்கலாம். உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். அவ்வளோதான், மூடி வச்சுட்டேன். இது நல்லா தண்ணியும் அரிசியும் சரி பாதியாக வேகணும், அது வரைக்கும் வேகட்டும். அவ்வளோதான், தண்ணிலாம் ஓரளவுக்கு நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம தம் போட்டுடலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா நெருப்பு கூட மேலே வச்சுக்கலாம், இல்லைனா வெயிட்டு கூட எதனா வச்சுக்கலாம். இப்போ இப்படியே இது ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் இருக்கட்டும். கொஞ்சம் ஊற்று, அப்போ தான் வேகும். ம் போதும் போதும். பார்த்து கை எதனா பண்ணிக்கோ.
ம், நான் ஆல்ரெடி பண்ணிக்கிறேன் பொங்கலுக்கு. அப்பா கூட செஞ்சு கொடுத்தேனே.
இங்கே பாருங்கள், தேங்காய் எங்கள் மரத்தில் இன்றைக்கி எல்லாம் நாங்கள் தள்ளிட்டோம் தேங்காய் ஃபுல்லாக. இதோட ரெண்டாவது டைம், ஃபஸ்ட் டைம் த அது இருக்குது பாருங்கள், காஞ்சி போயிட்டுருக்கு. ஃபஸ்ட் டைம் தள்ளுனதுலாம் காஞ்சிட்ருக்கு. இது வந்து இன்றைக்கி எடுத்து இன்றைக்கி தள்ளினாங்க காலையில். நல்லா பெரிய பெரிய தேங்காய். இப்போ தான் எங்களுது வந்து செகண்ட் டைமே நாங்கள் வந்து தேங்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். இது எதுக்குன்னா நாங்கள் கானாடி இதில் சமைச்சு சாப்பிடுவோம். தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் ரெண்டு தான் நாங்கள் யூஸ் பண்ணுறது. ரொம்ப ரேராக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவோம். நாங்கள் வந்து இப்போ தான் தேங்காய் மரம்லாம் இது வச்சோம். அஞ்சு வருஷம் ஆச்சு வச்சு. இப்போ தான் காய் வந்து ரெண்டாவது டைமாக நாங்கள் வந்து காய் அறுவடை பண்ணியிருக்கோம்.
இதுக்கு முன்னெல்லாம் எப்படி சாப்பிட்டோங்கன்னா தேங்காய் எண்ணெயும் க கடலை எண்ணெயும் தான் சாப்பிட்டோம். ஆனால் தேங்காய் வந்து நாங்கள் காசு கொடுத்து வாங்கி தான் கானம் ஆடுவோங்க. இப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. எங்கள் மரத்துலேயே நாங்கள் வச்சு எங்களுக்கு தெரிஞ்சு வந்த தேங்காயில் கா கானம் ஆடி நாங்கள் சாப்பிட்றோம் எண்ணெய். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. எவ்வளோ பெரிய தேங்காய் இப்படி போட் தம் போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து பத்து பத்து நிமிஷம் இதை ரெஸ்ட்டில் விட்டுறலாம். அதுக்குள்ளார நம்ம ஈரல் கிரேவி பண்ணிடலாம். ஆட்டு ஈரல் கிரேவி. ஒரு பட்டை, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஈரலை சேர்த்துக்கலாம். பூண்டு பேஸ்ட், ஈரல் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த கிரேவி வந்து ரெடி ஆகிடும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய் பொடி, பியூர் சில்லி பவுடர், தனியா பவுடர், அங்கே கொஞ்சமாக தண்ணி. அவ்வளோதான், சூப்பரான ஈரல் கிரேவி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. தம் முடிஞ்சு பத்து நிமிஷம் ரெஸ்ட்லேயும் விட்டாச்சு. நம்ம பிரியாணி எப்படி வந்துக்குதுன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக இப்படி வாரம் கரண்டி வச்சு எடுத்து விடலாம். பார்க்கலாம். mutton briyani, ஆட்டு ஈரல் கிரேவி, முட்டை, தயிர் பச்சடி. அவ்வளோதான். நம்ம இப்போ பரிமாறிக்கலாம். ஈரல் கிரேவி, முட்டை வச்சுக்கலாம், அப்புறம் தயிர் பச்சடி. நான் வந்து தயிர் சாப்பிட்றதில்ல, அதனால் வெங்காயம்.
செம்ம டேஸ்ட்மா, சூப்பராக இருக்குது தம் பிரியாணி.
நல்லா இருக்கா?
ம்
செம்ம செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஈரல் கிரேவியோட மட்டன் பிரியாணி அப்படியே பிசைஞ்சு சாப்பிடக்குள்ள வேற லெவல். வெங்காயம் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். மட்டன் பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. மட்டன் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். செம்மையாக இருக்கு. அந்த ஈரல் கிரேவி மட்டன் பிரியாணி அல்டிமேட்டாக இருக்குது நிஜமாக. Super combination. Anish எப்படி இருக்குது தாங்க?
சூப்பராக இருக்கு தம் பிரியாணி.
ஈரல் தனியாக சாப்பிட்டு பார்க்கலாம். செம்மையாக இருக்குது. ஈரல் வந்து நம்ம பத்து நிமிஷம் தான் வேக வைக்கணும். அதுக்கு மேலே வேக வச்சா லப்பர் மாதிரி ஆகிடும். சிம்பிளாக கம்மியாக காரம் போட்டு செஞ்சு பிரியாணிலையும் கம்மி காரம், ஈரல் கிரேவிலையும் கம்மியான காரம், சூப்பராக இருக்குதுங்க. ரெண்டுமே செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. இந்த வெயில் காலத்துக்குலாம் ரொம்ப அதிகமாக காரம் சேர்த்துக்கக்கூடாது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளோட சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. பாய்.
பாய்.